எல்லாத்துக்கும் வச்சுக்கிறாங்க அவன் ஏங்க.
சரிங்க.
சரி, என்ன தர்ம போன்ற சபை, மக்கள் கொண்டிருக்கக்கூடிய சபை.
ஓய் சபை, ஆமா.
இந்த சபையிலே நான் வந்திருக்கின்ற போது நான் யார், எந்த நாடு சேர்ந்தவன், யார் வரை என்ன, என் நாடு எது, என் ஊர் எது, நான் எதுக்கு வந்தேன்?
போது யார் சேர்ந்தவர்? ஆமா. நாடு ஊரு. நீ எதுக்கு வந்த நக்க? எதுக்கு வந்தீங்க?
போடு போடு போடு.
நீங்க எதுக்கு வந்தீங்க? சும்மா வந்தீங்களா? யாருன்னா கூட்டின்னு வந்தீங்களா?
நான் எந்த பொப்புனையும் அடிக்காத வளர்க்குறவன ஒருத்தன் தான்.
உன்ன மாதிரி சாமி தான் எனக்கு வேணும். வராக கண்டு கண்டு தேவடிய பசங்க வச்சுட்டு போயிடுவேன்.
அதே நான் சத்தியமான தம்பி, இன்னுமே ஒரே ஒரு பொப்பனை கூட
ஆனா நீ அடிக்க மாட்ட.
இப்படி
ஒரு அடி இன்னும், ஒரு அடி இன்னும் ஒரு பொப்பனை கூட அடிக்கல.
அடிச்சது இல்ல.
அடிச்சது இல்ல.
ஒரு அடி அடிச்சதே இல்லை இன்னும்.
இப்ப அடிச்சது
ஒரு அடி அடிச்சுனா
ஒண்ணு இல்ல ரெண்டு.
ஒரு அடி அடிக்காம வளர்க்குறவன் ஒருத்தன் தான்.
கையை நீட்டுங்க, இல்லை பின்னிட்டு ஒரு 2 மாதம் எப்படி வந்துச்சுன்னு இப்போ எனக்கு தெரியல. சொல்லுங்க.
யா
ஏன்னா நீ வட்டி கொடுற பார்ட்டி ஆட்டுங்குது. ஒரு மாசத்துல திருப்பி இருந்தா நீ வாங்க மாட்ட புடங்காம இல்லையே. 2-3 மாசம் வாங்கினா வட்டி காசு வாங்கி நீ புளிச்சி அடிக்கணும். அதுல
மாத்திரை வாங்கறதுலையா?
என்னதான் சொல்லி சொல்லி மானம் வாங்குவாங்களா?
அது சம்பாதிக்கிறதுக்கு ஒரு கம்பெனி ஆளுகளையும் சாமானத்தையும் போட்டுக்கின்னு ரிக்ஷா மேய்ச்சின்னு போவார் அப்பெல்லாம்.
அதெல்லாம் ரிக்ஷா மேய்ச்சி வாங்கண்டா.
தம்பி
ஏ போய் பாருங்கம்மா, அந்த மேலுமலையான இந்த பாட்டில் பேருக்கிற கடை வச்சுன்னுக்கிறான்.
ஆமா,
மேல்மலை சாம்பிள் இல்லையா?
பாட்டில் பேர் இருக்கிறது. போய் பாருங்க, இவனாட்டும் இப்படி திரும்பின்னு பாருங்க.
சத்தியமா சரி விடு, பிளாஸ்டிக் ஆனாலும் எடுத்தாந்து உங்ககிட்ட தானே போட்டேன்.
டேய், அது வாங்குறவன் அவன் சாமானத்துக்காரன்டா, அவன் வேறடா, இவர் மலைக்காரரு.
ஓ என்ன? ஓ நீ மலையா?
மலை.
சரிங்க, அப்படி இருந்தாலும் சரி யார் செவி கொடுத்து கேட்டு ஆகட்டும்.
சரி, அப்படி இருந்தாலும் நான் யார் என்று சொல்லிக் வந்தால் என்ன பண்ணுவான்? கவனமா நான் சொல்றேன்.
ஓ அடாடாடா கம்முனடா போ.
யா
நீ ட்ரம்ஸ் அடிச்சா நீ எத்தனை பேர் ஆடினாவோ அந்த மாதிரி நீ அடிக்காதீங்க.
நான் ஆடுனாடா, நான் ஆடினாப்பா
இல்லை இல்லைங்க, நீங்க ஆடல. நீ செங்கையில இருக்கிறது கல்லு தான்.
செங்கல் வெடிகாலமா.
இல்ல, நான் நீங்க சொல்ற மாதிரி ஆடுனா, ட்ரம் செட்ஸ் மாதிரி ஆடுனா.
மண்ணு மேய்ச்சல். சத்தியமா இல்லை. இல்லை இல்லை.
டேய், எங்க பக்கம் போ, பாஞ்சாலூர் இருக்கா, அங்க பூசல் ஜாஸ்தி.
ஓய். ஆ ஆமாம்மா தெரியும், கொடுங்க.
என்ன பூசல்?
குறை கூச்சல் தான்
எங்க அது?
அங்கே பாஞ்சாலி வரல.
அந்த பக்கம் வந்தா
ஊரை விட்டு
ஆடு மக்களை ஊரு பூரா செருப்படி வாங்க வச்சிருக்கு எங்கில.
இந்த பக்கம் வந்தா ரொம்ப கூச்சல்.
நடிச்சு பாத்தியா என்ன ஒரு பூசல?
சத்தியமா
அப்போ என்னை பார்த்தா எது
அங்க நம்பூட்டான்னு நடந்தது. இது ஒண்ணுதான், இது ஒண்ணுதான், இது இது ஒண்ணுதான்.
இது? அந்தான பக்கம் என்னது? இது என்னது? அது உனது.
இல்ல கொஞ்சம் மடிச்சுக்கலாம்.
கட்டிக்காத, மடிச்சு கட்டிக்கோ.
சரி மானா, சரி
அவங்க அடிக்கிற இடம் எங்க தெரியுமா?
மானாமா
அவங்க அப்படி அடிச்சுக்கிறாங்களே, அது எந்த இடத்துல அடிச்சுக்கிறாங்க?
ஆனா சாமி முதுகு மேல
எந்த இடத்துல அடிப்பாங்க? இந்த பாரு பாரு, காட்டுறேன் பாரு, நான் அடிக்கிற இடம் பாரு.
நெஞ்சு மேல.
வாங்க
ஐயோ
எப்படியா ஊர் போய் சேர மாட்டேன்.
யாரையும் கேட்கற நீ?
ஏ நான் நெல் கொல்லிக்கார,
யாரையும் கேட்கிற?
நெல்லு கொல்லிக்கார.
திருப்பி குடிச்சிட்டேன்னு வையே,
ஆமா, நம்ம மடிக்கிறது
பேக்கில் அடிச்சிருமா அப்புறம்.
நீ பேக்கில் அடிச்சே இப்படி ஆனது.
ஐயோ,
ஓய் ஓய், சரி.
சரி, அப்படியே வந்தாலும் ராஜாதிராஜன், ராஜமாதண்டன், ராஜ உத்தண்டன்.
ராஜன் மார்த்தாண்டன் ராஜ உத்தண்டன்.
என்ன பணக்காரனுக்கு பெயர் கோலாகாலன் என்று.
ஆமா ஆமாமா, வானக்காலன்.
பணக்காரனுக்கு டேய், நீ ஒருத்தன் தான்.
ஓய்
இவனும் ஆமா போ, ஒரு பாரத்தில் வந்து என்ன பத்தி தெரிஞ்சுட்டான்.
என்னடா தெரியாதே உங்களை பேசுவானா?
அவன் தெரிஞ்சுக்கிட்டு அவன் ராடு காலம் எலும்பு இல்லாத காலம்னு சொல்றதுக்கு ரெடி ஆயிட்டான் இவனும்.
என்னடா
இல்லைங்க, நான் சொல்லல.
சொல்லல, ஏன் சொல்றதுக்கு தான் பாக்குற.
அது கோல் பிடிக்கும்.
ஏன் கதிர்பூரத்து பாரத்தில் கூட சொல்லலையா?
அது அன்னைக்கு சொன்ன, அன்னைக்கு நாலு, அன்னைக்கு வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு புதன்கிழமை தான்.
இன்னைக்கு இன்னும் சொல்லல. இன்னொரு நாள் போனாதான் சரி. என்ன என்னுடைய பெயர்?
ஆ என்ன உங்க பேரு?
என்ன என்னுடைய பெயர்? மார்தண்டன். மார்தண்ட மன்னன்.
ஓஹோ, மாதண்ட மன்னனுக்கு, மாதண்ட மன்னனுக்கு.
மன்னன் மார்தண்டன், மன்னன் கோலாகலன் தான் சொன்னேன்.
ஆமா,
உன்னை மாதண்டன் இடி போட சொன்ன உன்னை.
நீதான் சொன்னீங்க.
டேய், மன்னன் கோலாகாலன், மார்தண்டன், பணக்காரன் பெண்ணு கோலாகாலன் சொன்னேன்.
ஓய் ஆ ஆ ஆமா,
நீ மார்தண்டன் போய் அங்க ஜெய் சொல்ற.
அல்ல அது ஒரு ஒரு குசாலுக்கு குசாலுக்கு.
என் பேர் என்னன்னு இன்னும் கூட கேட்டு போய் சொல்லுவாங்க.
உங்க பேரு கனகமகா ராஜ்யம்.
இல்ல சொன்னா.
ஞாபகம்.
ஐயாங்கோயாலா ஓடி.
சரிங்க.
இப்ப சொல்றேன், கனகமகாராஜன் சொல்றேன்.
ஆ மாதாளோ
அடிச்சாரா?
ஏய், அவங்கெல்லாம் அந்த பக்கம் அதே மாதிரி தான்டா.
ஏன் நீனு சும்மா போகாத?
ஆ
யாருக்கிட்ட பேசுறங்க, யாருக்கிட்ட பேருங்கன்னு தெரிஞ்சுக்கணும். கையலி ஆம்பளை ஆம்பளை மாதிரியே நடந்துக்கோ. 9 கிளாட்டம் திரும்பாத தையலி.
சொன்னாங்க. ஆ
ஏய், உனக்கு என்ன தெரியும் அவங்களுக்கு இருக்கிற மரியாதை?
அவங்களுக்கு
வந்ததானே உள்ள யார் வந்துக்கிறாங்கன்னு கேட்டாங்க தெரியுமா? அந்த 9 தமிழ் வந்துக்கிறாளான்னு தான் கேட்டாங்க.
9 தமிழ் இங்கிலீஷ் எல்லாம் ஒருத்தர் கூட கேட்கறதில்ல.
ஆ கேட்கறதில்ல.
ஏன்னா இருக்கும்
தெரியல, அவங்க பழைய ஆளான்னு.
அவங்களே கேட்கறாங்களே, என்ன இருக்கும்? என்னவாக்கும்?
ஒன்றும் இல்லைப்பா, அவங்க கேளாத.
என்ன ராஜா? ஏய், தமிழ் 9 வந்தானான்னு கேட்டாங்களாம்.
ஏய் ஆமா ஆமாங்க.
நீ எல்லாம் இங்கிலீஷ் 9 தானே, உன்னையா கேட்கல?
என்னவோ எனக்கு என்ன தெரியும் இங்கிலீஷ் யாருக்கு நுழையறதில்ல.
என்ன அப்படி கனகமகாராஜன் என்று சொன்னேனே, கனகமகாராஜா இருந்தாலும் ஒரு மன்னனாகப்பட்டவர் இருக்கிறது உண்டானா?
ஆ ஆமா சரி. ஆ ஆமா நாடு இருக்கணும், ஒரு நாடு இருக்கணும்.
ஒரு மன்னனுக்கு நாடு இருக்கணும். ஒரு மன்னனுக்கு நாடு இருக்கணும்.
ஆமா ஆமா
அந்த நாட்டிலேயே ஏதாவது ஒரு ஊரு, அந்த ஊர்ல ஒரு வீடு இருக்கணும்.
ஒரு ஊர் இருக்கணும், வீடு.
அந்த வீட்டுல இருந்து கேக்குறான் பாரு, எதுக்கடா போ, எதுக்கு போனாலும் என்னன்னு கேக்குறாங்க.
ஆமா. ஆ என்ன ரேஷன் கார்டு இருக்குதா கேட்குறோம்.
ரேஷன் கார்டு இருக்குதா உனக்கு? கேக்குறாங்க இல்லையா? ஆதார் கார்டு இருக்குதா கேக்குறாங்களா?
இருக்குது கேட்குறோம்.
இல்லைன்னு சொன்னா என்ன சொல்றாங்க? வெளியே போட.
அடா போடா வெளியே போடா டேய்.
ஆனா கீது என்ன?
ஆ வாங்க உட்காருங்க.
கொஞ்ச நேரம் உட்காருப்பா, பாக்கலாம். அப்புறம் உன்னை பாக்குற பின்னாடி
ஆமா ஆ சத்தியமா பாருங்க, நான் காட்டுறேன்.
என்னத்து?
ஆதார் கார்டெல்லாம்
ஆதார் கார்டு ஆதார் கார்டு.
டேய், நான் கார்டு எல்லாமே பேர் மொழி நல்லா இருக்குதான்னு பாக்குறேன் அப்படி சொல்றாங்க தானே, அதுதான்.
ஆஹா ஆமாங்க. ஆ சரி.
அது மாதிரி எனக்கு நாடு என்ன பேர் என்ன சொன்ன?
ஆ ஆ என்ன கனக மகாராஜ்.
கனக மகாராஜன் என்று சொன்னேனே.
ஆமா.
கனக மகாராஜா இருந்தான்.
ஆ
கனக மகாராஜனுக்கு நாடு நாடு இருக்குமா?
இருக்கும் இருக்கும்.
இருக்குதானே?
ஆமா.
என்ன நாடு?
என்ன
கனகமா புரியாத அவர் கருத்தூரே நாட்டு
<laughs> ஆமாம், உங்க நாடு பட்டணம், கனகமாபுரி பட்டணம்.
என்னுடைய நாடோ எது? கனகமாபுரி பட்டணம். என்ன பட்டணம்? ஆமா, கனகமாபுரி பட்டணத்தை கருத்துடனே அமர்ந்து நீதி என்று செங்கோலை களத்திலே பிடித்து என்னது
ஆஹா, சரி, அமர்ந்து. ஆஹா, செங்கோல். ஆமாங்க, நீதி
நீதி என்று செங்கோலை களத்திலே பிடித்து அமரக்கூடிய சிம்மாசனத்திலே அழகாக அமர்ந்து வரக்கூடியவர் யாரா இருந்தாலும் ஜோகி ஜங்குமான்
பிடித்து அமர்ந்து. சரி, ஜோகி ஜங்குவா.
ஜங்குமானா?
ஜங்குமான்.
ஜோகி தான் ஜங்குமானா?
நீங்க தான் சொன்னீங்க போகி ஜங்குவான், பொங்கலுக்கு தொங்குவான்.
என்னன்னு இந்த பொப்பனார் ரூம்ல எல்லாம் அடிச்சு அடிச்சு சூரத்துல இந்த கைகெல்லாம் நோய் எடுத்துக்குது.
ஏய்,
டேய், இப்ப சொன்னாரு பாத்தியா?
ஆமாமா,
உண்மையாவே இது பாதி பாதி 100க்கு 100% உண்மையா இருக்கும்.
ஆமாங்க.
என்ன அவங்க கொடுத்த சாபமே கால் ஓடியா கை ஓடியா நான் பத்தியா?
ஆ ஆமாங்க.
கத்தராசுக்காரங்களுக்கு அதான்
காய்ச்சல் கிளம்ப பேசுங்க.
கத்தியே கேளுங்கன்றங்க.
கேட்டு
ஓய் ஏமா, ஏய், ஏரி விளையாட்டெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறீங்களா?
இப்ப எல்லாம் வார கணக்கில் காசு வந்துருது, பயம் இல்லை.
ஆமாங்க, சத்தியமா எல்லாம் பூரா எதுலயும் ஏறிக்குது.
ஆமா,
ஓய், எல்லா இடத்துலயும் ஏறத்துல தான்.
அப்படி ஜோகி சங்குமான் கத்துக்குட்டி கவிப்பாடி இறைப்பான் பறைப்பான் யார் வந்தாலும் சரிய மன்னராகப்பட்ட ராஜ்யத்தை மதத்தை உண்டானால் வரக்கூடியவர்களுக்கு முகமாகப்படுது கோணாமல், முகம் கோணாமல்.
ஆமாம். கவிப்பாடி பரப்பான். சரி. ஆனால் ஆமாம். போனாமல். ஆமா.
ஒருத்தனுக்கு ஒரு பொருளை கொடுக்குறேன்னா முகம் தூக்கின்னு வந்துட்டாங்கப்பா ஓட்டாண்டிக்கு, இவனுக்கு ஒரு சோப்பு தண்ணி காலி சோறு வேற போடணும் அப்படின்னு சொல்லி போடக்கூடாது.
ஆஹா. ஆ. அதானா. ஆ. அதானே. கூடாது.
என்ன உப்பில்லா முகமறித்து உபகரித்து உண்மை பேசி உப்பில்லா கூலிட்டாலும் உண்மைத்தால் அமிர்தமாகும்.
ஆமா. பேசி. ஆமா.
ஒரு மனிதனை அரண்மனைக்கு வருகிறார் என்ன, வாங்கப்பா அவங்க ஆகாதவங்களே இருந்தா நம்ம வீடு தேடி வந்துட்டா வாங்கன்னு சொல்லி முக மலர்ச்சியுடனேக்கு அவர்களுக்கு அன்னதானம் அன்னமோ ஏதோ ஒண்ணு கேட்கக்கூடியது கொடுத்தா அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி ஆகுமா.
ஆ. சரி. ஆ. கொடுத்தால். ஆமா. ஆ.
அதே போல பெருமையாக நாட்டிலே மன்னனாக இருக்கின்ற போது வரக்கூடியவர்களுக்கு எந்த ஒரு குறையும் வைக்காமல் நீதி என்று செய்து குடியது செய்தது உண்டானால் அந்த மன்னனுக்கு பெயர் அதான் ராஜா.
சரி. ஆ. ஆமா. ஆ. சரி. ஆமா.
அவருக்கு பெயர் ராஜா.
ராஜா. ஆஹா.
அப்படி இருந்தால் இதை முடியாக தரித்திருக்கின்ற நிலையாம் நீதி என்று சொல்லக்கூடிய செங்கோல் பிடித்திருக்க போது சிம்மாசனத்தில் வரும்போது இந்த சிரத்தில் இருக்கக்கூடிய முடிதரித்து இருக்கக்கூடியவனுக்கு தான் மன்னன்.
ஆ. ஆமாம். ஆஹா. போதி. போதி. ஆ. மன்னன்.
முடியலாதவனுக்கு இந்த பொப்பன் போட்டு போட்டு உனக்கு என்ன பேரு?
எனக்கு பப்புனு ஒண்ணு இல்லாதவன் தொப்பி.
எது தலைமையில வச்சிருந்தா பொப்புன்னு? ஆமா, எங்களுக்கு சிலோரத்ன முடி.
உங்களுக்கு சிம்மா முடி.
ஆமா, சிலோரத்ன முடி தரித்து நாட்டில் இருக்கக்கூடியவனுக்கு மன்னனுக்கு தான் மன்னன் என்று பெயராகும்.
ஆமா. ஆ. பேர்.
அப்படி இருந்தாலும் மன்னன் என்று சொன்னேனே, இன்னும் இந்த நாட்டிலே எவனமாக இருக்கிறது நாடு இருக்கிறது.
சரி. ஆ. ஆ. சொல்லுங்க.
மன்னன் கண்டால் சங்கீதம் பாடவே.
யார்?
கனகாபுரி பட்டணத்திலே ஆட்சி வருகிறார் மன்னன்.
ஆமாம்.
கனகராஜன் ஆட்சியில் இருக்கிறார் என்றால் அந்த இடத்திலே தாளம், தம்பூரை, மேளம், இடிமுரசு, நாகசுராதி,
என்றால் இடத்தில் தாளம், தம்பூர், மேளம், இடிமுரசு, நாலு சூத்தாடி.
என்னது நாலு என்னது?
நீதான் சொன்ன. தாளம், தம்பூர், பேரிகை, நாலு சூத்தாடி.
ஆ ஆ ஆமா, அப்பதான் ஒரு நல்ல பேர் கிடைக்கும். ஏன்னா ஒன்னுலயே போயிட்டுன்னு வச்சுக்கோ, பரவாயில்லப்பா இவன் ஒன்னே ஒண்ணு பார்த்துட்டு திரும்புறான்னு. நாலு பார்த்தாடி நம்ம
இப்ப நீங்க தான் சொல்றீங்க.
உன்னை எல்லாம் புள்ளைய பெத்துக்கிற பாரு உங்க அம்மா.
யா ஏய் கம்முன்னு இருக்கும்.
உன்னை
காக்கா வாட்டர் வாங்குறேன் நானு.
யாரம்மா? உன்னை எல்லாம் புள்ளைய பேக்கிறத விட முக்கிய அவளை பேர்ந்திருந்தா கூட கூட வந்த நாய் தின்னுச்சான்னு நினைச்சுன்னு போயிட்டோம்.
ஆ ஆ ஆமா,
வயிறு நம்பிச்சேன்னு.
நான் அப்படியே வந்துட்டது சத்தியமா.
தாளம் தம்பூரை மேளம் இடிமுரசி.
ஆமா.